ஹாய்ங்க. சில பேர்த்துக்கு வந்து டாக் மேட்டிங் பண்ணிட்டு வந்தாச்சு, ஆனால் டாக் வந்து சினையாக இருக்குதா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷன் இருக்குது. டாக் வந்து லெவன்த் அண்டு தேர்ட்டீன்த் டே ரெண்டு நாளில் வந்து நம்ம மேட்டிங் பண்ணணும். அந்த லெவன்த் அண்ட் தேர்ட்டீன்த் டே ரெண்டாவது நாள் மேட்டிங் பண்ணுறீங்க இல்லையா, அந்த டேஸை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த டேஸை நோட் பண்ணி வச்சுட்டு அதிலிருந்து உங்களுக்கு வந்து டாக் வந்து குட்டி போடுறது வந்து அறுபத்தி மூணு நாள் அல்லது அறுபத்தஞ்சு நாளுக்குள்ளே குட்டி போட்டுரும். உங்களுக்கு வந்து சினையாக இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலே தாங்க தெரியும். அந்த டாக்ஸ்க்கு வந்து நிறையா அறிகுறிகள் இருக்கும். சரியாக சாப்பிடாது, சரியாக ஒரு மாதிரி டயர்டாகவே இருக்கும், அந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கும். எங்கள் டாக்ஸுக்கு வந்து டயர்டாக தான் இருந்துச்சு, ஆனால் சாப்பிட்டுச்சு நல்லா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதோட உடம்பு வந்து நல்லா க்ளோ கொடுத்துச்சுங்க. அதை வச்சு நம்ம சினையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடிவயிறும் லைட்டாக தான் இறங்கியிருக்கும். உங்களுக்கு வந்து சினையாக இருக்குது அப்படிங்கிறத ரொம்பலாம் இறங்கியிருக்காது. ஆறு குட்டி போட்டுச்சுங்க. இருந்தாலும் எங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே தான் வந்து அது சினையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுது. நம்ம டாக் வந்து அறுபத்தி மூணு நாளில் குட்டி போட்டுச்சுங்க. டாக் வந்து மேட்டிங்க்கு வர ஃபஸ்ட் டேவை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். அதிலிருந்து பதினொன்றாவது நாள் அண்டு பதிமூணாவது நாள் ரெண்டு நாள் நம்ம மேட்டிங் பண்ணணும் டாகை வந்து. ரெண்டாவதாக நம்ம மேட்டிங் பண்ணோம் இல்லையா, பதிமூணாவது நாள் தான் வந்து நம்மளுக்கு கணக்கு. அதிலிருந்து உங்களுக்கு அறுபத்தி மூணு அல்லது அறுபத்தஞ்சு நாளுக்குள்ளே குட்டி போட்டுக்குங்க. மேட்டிங்க்கு வரதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா டாகோட ப்ரைவேட் பார்ட்டு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. அதை வச்சு நம்ம இன்னொரு டென் டேஸில் வந்து டாக் வந்து ஹீட்டுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும், படுத்துக்கிட்டே தான் இருக்கும், சரியாக சாப்பிடாது, பிரிஸ்காக இருக்காது, யார் வந்தாலும் உழைக்காது. அந்த மாதிரி இருந்தால் இன்னொரு அஞ்சாறு நாளுக்குள்ளே நம்மளுக்கு வந்து ஹீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். நீங்கள் ஹீட்டுக்கு வர டேட்டை வந்து பர்ஃபெக்டாக நோட் பண்ணி வைங்க. லைட்டாக ட்ராப்பாக தான் இருக்கும். ஒவ்வொரு டாக் டாகுக்கு வந்து சைலண்ட் ஹீட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறது டாக் வந்து நம்மளுக்கு தெரியாது. அதனால் நீங்கள் வந்து டாகை வந்து அதுலேருந்து உன்னிப்பாக கவனிங்க. மேட்டிங் பண்ணிவிட்டு வந்து பதினெட்டு நாள் வரைக்குமே வந்து டாகை வந்து நீங்கள் வெளியே அவுத்துடாதீங்க. இந்த மாதிரி ஒரு கவுரு போட்டு பாத்ரூம்க்கெல்லாம் கூட்டிகிட்டு வரதுன்னா இப்படி கவுரு போட்டு பிடிச்சிட்டு வந்துட்டு கொண்டு போய் மறுபடியும் அந்த கேஜுக்குள்ளேயே அடைச்சிடுங்க. நம்ம சிப்பிப்பாறை kanni பொறுத்த வரைக்கும் அது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே தான் கன்ஃபார்மாகவே தெரியும். அப்படி ப்ரெக்னென்ட் ஆகலை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா அடுத்த மேட்டிங்கில் தான் உங்களுக்கு வந்து அதை நீங்கள் மேட்டிங் பண்ண முடியும். ஹீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு வார்ம் டேப்லெட் வாங்கி கொடுத்துருங்க டாகுக்கு மறக்காமல்.